Bharathi sir வந்து அவர் வந்து நிச்சயமா அவருடைய கிராமப்புற பாடல் ஒண்ணு, கவிதை ஒண்ணு நிச்சயமா பாட முடியும் அவரால். பன்மாயில் ஆரம்பிச்சாருன்னா நிச்சயமா வயல், வரப்பு வெளி, நாற்று நடுதல், ஆஹ் நாற்று நடும் பெண்கள், ஆஹ் எல்லாத்தையும் குறித்து மிக சிங்கார ரச- ரசத்தோட கூட பாடக்கூடியவர். So, Nagendra Bharathi அவர்களை அழைக்கிறேன்.
ஆ, நன்றி பாஸ்கரன் சார். வணக்கம் நண்பர்களே. இல்ல சார் கேட்ட மாதிரி பாட்டு நான் எடுத்து வைக்கல. நான் வந்து பத்தாவது படிக்கிறப்போ எழுதினது இது. என்னோட தமிழாசிரியருடைய ஒரு தூண்டுதல்னால அப்ப உயர்நிலைப்பள்ளி படிக்கிறப்போ பல கவிதைகள் எழுதி சில கவிதைகளுக்கு சில சினிமா பாட்டோட டியூனோட எழுதினது ஞாபகம். அது வந்து எந்த ராகம்ங்கிறது தெரியாது, ஆனா அது ஒரு டியூனுக்கு ஏத்த மாதிரி எழுதப்பட்டது. அந்த நோட்டே என்கிட்ட இன்னும் இருக்கு. அதை தான் தேடி பிடிச்சி எடுத்து அந்த நோட்டை வச்சுதான் இப்ப பா பாட போறேன். ரொம்ப நன்றி. அது என்ன பா பாட்டு படப்பாட்டுங்கிறது நீங்களே கண்டுபிடிச்சுக்கிறீங்க. நான் எப்படி பாடுவேங்கிறத ட்ரை பண்ணி பார்க்கிறேன். ரொம்ப நன்றி. தமிழ்தாய். மதுரையில் வளர்ந்த மடந்தையுனை நான் இங்கு கண்டேனே, நடை புதுமை பெற்ற சிலப்பதிகாரத்தை உன் கால்களில் கண்டேனே. மதுரையில் வளர்ந்த மடந்தையுனை நான் இங்கு கண்டேனே, நடை புதுமை பெற்ற சிலப்பதிகாரத்தை உன் கால்களில் கண்டேனே. வளையாபதியை உடைய கைதான் வாஞ்சையுடன் நான் பார்ப்பதுவோ, குலையா குண்டல கேசிதான் உன் இரு காதுகளில் இருப்பதுவோ. பிழையே இல்லா சிந்தாமணிதான் பெருமகளே உன் தலையிருப்போ, கலையை கொடுக்கும் மணிமேகலையும் உன்னிடையில் இருக்கிறதே. மதுரையில் வளர்ந்த மடந்தை உன்னை நான் இங்கு கண்டேனே, நடை புதுமை பெற்ற சிலப்பதிகாரத்தை உன் கால்களில் கண்டேனே. சிறப்பை தருகின்ற சிறப்பை பெற்ற சேயிழையே நீ வாழ்கவே, இறந்து போனாலும் புகழை இருக்க செய்பவளே நீ வாழ்கவே. மறந்து போகாமல் மனப்பாடம் செய்ய ஆற்றலை தருவாய் வாழ்கவே. திறந்த உள்ளத்துடன் திறமையை போதிக்கும் நீயும் நீணா வாழ்கவே. மதுரையில் வளர்ந்த மடந்தை உன்னை நான் இங்கு கண்டேனே, நடை புதுமை பெற்ற சிலப்பதிகாரத்தை உன் கால்களில் கண்டேனே.
நன்றி.
மிக சிறப்பாக பாடல். அந்த ஸ்கூல்லயே நீங்க வந்து தமிழ் தமிழ் அன்னைக்கு அலங்காரம் சூட்டிட்டீங்க. ரொம்ப சிறப்பு. சிலப்பதிகாரத்தை காலில் கண்டேனேன்னு சொல்றீங்க. சிலம்பு தானே முக்கியம், காலில் தான் சிலம்பு. அது அழகா ரொம்ப அழகா பாடி அப்பவே எழுதியிருக்கீங்க. உங்களுடைய கற்பனை அதிகமா இருக்கு. இந்த பாட்டு வந்து பூவா தலையால டி எம் சௌந்தரராஜன் பாடின பாட்டு, விஸ்வநாதனுடைய மியூசிக்ல. மதுரையில் பறந்த மீன் கொடியை உன் கண்களில் கண்டேனே, அந்த பாடல வந்து அஹ், இப்ப பாட்டுக்கு ராகமா இல்ல ராகத்துக்கு பாடலாங்கிற மாதிரி நீங்க ராகத்துக்கு ஒரு கவிதையை எழுதிட்டீங்க. இல்ல கவிதை எழுதின கவிதையை இந்த ராகத்துக்குள்ள போட்டுட்டீங்க. சிறப்பா இருந்தது சார். எந்த விஷயத்திலயும் ஒரு முயற்சியோட தைரியமா நல்லா பண்ணுவீங்க. அதே மாதிரி இன்னைக்கு சிறப்பா இருந்தது. மிக்க நன்றி.